Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் சமூக செயற்பாட்டாளர் Mathur Sathya நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
பீகார் தேர்தல் முடிவு, என்டிஏ அலைன்ஸ், நிதிஷ்குமார் மீண்டும் முதலமைச்சர் அப்படின்ற அந்த கோட்டுக்குள்ளே தான் வந்து நிற்கிது. நிதிஷ்குமார் நீண்ட காலமாகவே தொடர்ந்து பீகாரில் வந்துட்டு இருக்காரு. இப்போ நீங்கள் ஆளும் கட்சியாக இருக்கிறாரு, முதலமைச்சராக இருக்கார். வழக்கமாக ஒரு ஆளும் கட்சி அது மேலே ஒரு அதிருப்தி அப்படிலாம் இருக்கக்கூடிய விஷயத்தையும் கடந்து நிதிஷ்குமார், அதுன்னு சொல்லப்போனால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் திடீர்னு தான் பாஜக கூட கூட்டணிக்கு வரார். இத்தனைக்கும் சொல்லப்போனால் இந்தியா கூட்டணியோட ஒரு கன்வீனர் மாதிரியான வந்தவங்கள பல்வேறு காரணங்களால் அவர் திருப்பி மீண்டும் பிஜேபிக்கு போனார்.
இவர் ஒருத்தர்.
அது தேர்தல் நெருக்கத்தில் போனப்போ கூட நிறைய பேர் சொன்னது வந்து இது சக்ஸஸ் ஆகாது, ஒரு பின்னடைவு இருக்கும் நிதிஷ்குமாருக்குன்னு சொல்லப்போது அந்த முடிவே ஒரு ஆச்சரியத்தக்க வகையில் தான் இருந்துச்சு. இப்போ மீண்டும் அதே கூட்டணி பெரும் வெற்றியாக இது வந்திருக்குது. இன்னும் congress என்ன பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் இந்த தேர்தல் மூலமாக?
முதல்ல வந்து பீகாரில் முதல்வராக பதவியேற்க போகும் தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் அவர்களுக்கு தான் நன்றி சொல்லணும். அவர் தான் முதல்வர்.
ஞானேஷ்குமார் தான் முதல்வரா?
நிதிஷ்குமார் வந்து அது வந்து ஒரு டிஃபேக்டோ முதல்வர்னு வச்சுக்கலாம். நிதிஷ்குமார் எப்படின்னா ராம ஆண்டாலும் ராவண ஆண்டாலும் எனக்கு ஒரு கவலை இல்லைங்கிற மாதிரி, எந்த கூட்டணி இருந்தாலும் முதல்வர் நான் தான்டா அப்படிங்கிற மாதிரி கடைசி ஒரு 15 வருஷமாக வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருக்கிறார் வந்து.
இல்லை, அப்படி இருந்தால் கூட இப்போ இங்கே நம்ம தமிழ்நாட்டில் சில நேரங்களில் ஒரு தேர்தலுக்கு முன்னே அடுத்த தேர்தலுக்கு கூட்டணியில் மாறி அமைச்சா பாதிப்புகள் பெருசாக இருக்கும்.
ரொம்ப பெரிய பிரச்சனை.
அந்த கட்சிக்கு பெரிய எதிர்ப்பு, நம்பகத்தன்மை போயிடும், வெற்றியின் வாய்ப்புன்றதும் இல்லாமல் போயிடும்.
ஆமாம், நம்பகத்தன்மை போயிடும்.
அதெல்லாம் ஒரு பாடம் கற்றுக் கொடுக்குது இல்லை. அப்போ பீகாரில் இதெல்லாம் ஒன்றும் பெருசாக எடுபடாதா?
இல்லை, இருக்குது, கண்டிப்பாக இருக்குது.
ம்.
அது பிரதிபலிக்கலன்றதான் பிரச்சனை. ரெண்டு பிரச்சனைகள் இருக்குது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, தேர்தல் ஆணையம் வந்து 10,000 ரூபா கொடுக்க விடுது. 10,000 ரூபா கொடுக்க விடுது. அது என்ன பிரச்சனை? அதான் வந்து அவர் 4 மணிக்கு தான் தேர்தல் தேதி அறிவிக்கிறாங்க. 12 மணிக்கு தானே இவர் வந்து அறிவிக்கிறாரு. அப்போ தேர்தல் தேதியை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி இவர் அறிவிச்சிட்டார்ல அப்படின்னு சொல்லலாம். இதே போல் தெலுங்கானா ராஷ்டிர சமிதி கட்சி ரைத்து பந்துன்னு சொல்லிட்டு ஒரு விவசாயிகளுக்கான திட்டத்தை அறிவிக்குது. அதுக்கப்புறம் தேர்தல் எந்த தேர்தல் நடக்க போகுதுன்னு தேர்தல் ஆணையம் அறிவிக்குது. இந்த அறிவிப்புக்கு அப்புறம் அக்கௌண்ட்டில் காசு போட்டதை டக்குன்னு நிறுத்திடுச்சு. இது ஒரு முறை கிடையாது. அந்த எலெக்ஷனில் தெலுங்கானா ராஷ்டிர சமிதி தோத்துருச்சு. தோத்து ரேவந்த் ரெட்டி ஆட்சிக்கு வர்றாரு. வந்துட்டு அவர் ரைத்து பந்துன்றதை ரைத்து பரோசான்னு மாத்துறாரு திட்டத்து பேரை. திருப்பியும் நாடாளுமன்ற தேர்தல் கோட் ஆஃப் கண்டக்ட் வந்துருச்சு, நீங்கள் வந்து ஃபண்டை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு திருப்பி ரெண்டாவது முறையும் முடக்கினாங்க. அப்போ எதிர்கட்சிகளுக்கு, அது இந்தியா கூட்டணி மட்டும் இல்லை, இந்தியா கூட்டணி வெளில இருக்க டிஆர்எஸ் சேர்த்தி எதிர்கட்சிகளுக்கு 2 முறை நீங்கள் முடக்கின ஆட்கள், அதுவும் பல நாளைக்கு முன்னாடி அறிவிச்சது, ஆனால் முடக்கின ஆட்கள் அன்னைக்கே அறிவிச்சதை முடக்க மாட்டீங்க. அப்புறம் எஸ்ஐஆர் உங்களுக்கு தெரியும் என்னாச்சுன்னு தெரியும். எஸ்ஐஆர்லேயும் 2011 சென்சஸை வச்சுக்கிட்டு இவங்க 7,89,00,000 பேர் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. ஆனால் 2021 சென்சஸ் எடுத்திருந்தால் அங்கே 8 கோடி 20 லட்சம் பேர் இருந்திருப்பாங்க. நீங்கள் ஆல்ரெடி ஆரம்பிக்கும் போதே ஒரு 29-30 லட்சம் வாக்காளர்களை விட்டு தான் நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க. ஏறக்குறைய 1 கோடி வாக்காளர்களை வெளியே வச்சுட்டு இவங்க போட்டி போடுறாங்க. அப்போ இது தேர்தல் வந்து கண்டிப்பாக திருடப்பட்ட தேர்தல்னு தெரியும். ஏன் தெரியும்னா, தேர்தலுக்கு முன்னாடி நடந்தது ஒன்று. நீங்கள் எக்ஸிட் போலு சர்வே எல்லாத்தையும் பாருங்கள், அது வந்து பிஜேபிக்கு ஃபேவராக தான் இருந்துச்சு. ஆனால் பிஜேபியை விட இப்போ என்டிஏ அதிக சீட்டு ஜெயிக்கிற நிலைமையெல்லாம் வருது இல்லை. என்ன சொன்னாங்கன்னா, சர்வேல நிறைய என்ன சொன்னாங்கன்னா, 43 சீட்டு ஜேடியு ஜெயிச்சிருக்கலாம், அந்த சீட்டுக்கு ஒரு குறையும். பாஜகவுக்கு வேணால் சீட்டுகள் அதிகரிக்கலாமோ, ஜேடியு குறையும். ஏன்னா நீங்கள் சொன்ன நம்பகத்தன்மை அப்படிங்கிறது நிதிஷ்குமார் கிடையாது. ப்ளஸ் அவர் அறிவிச்ச அவர் வந்து பெண்களின் நாயகன்ற மாதிரி தான். ஏன்னா பெண் கல்வி, பெண்கள் கோரிக்கை ஏற்று மதுவிலக்கு இதெல்லாம் செய்தார்ன்ற பேர் தான் அவர் வந்து முன்னாடி பெண்கள் ஆதரவு பெற்றிருந்தார். அந்த மதுவிலக்கு எவ்வளவு மோசமான விளைவுகளை ஏற்பட்டதுக்கு கிராம கிராமத்துக்கு ஜேடியூக்காரங்களே கலாச்சாரம் வைக்கிறாங்க, கலாச்சாரம் குடிச்சிட்டு சாவறாங்கன்றதை பார்த்து மகளிர் வாக்குகளை அவர் இழக்கிறாரு. அதே போல பெண் கல்வின்னு சொன்ன எந்த திட்டத்தையும் அவர் நிறைவேற்றல. பாஜக வந்து பெண்களுக்கு உஜ்வாலா திட்டம், நல்ஜல் திட்டம்னு சொல்லுது. பைப்பு போட்டாங்க, பைப்பில் தண்ணி வரலன்னு பெண்கள் ஓட்டெல்லாம் இந்த பக்கம் போகும்னா ஆர்ஜேடி பக்கம் என்ன பண்ணாங்கன்னா, புதிதாக 24 பெண்களை அவர்கள் வந்து வேட்பாளர்களாக அறிவிச்சாங்க. போன முறை ஜெயிச்ச 75ல 36 பேரை நீக்கிட்டாங்க அவங்க. ஃப்ரெஷ்ஷாக 36 பேர் போட்டதில் 24 பெண்கள். அப்போ இதெல்லாம் நம்ம சொல்லி அவர் மேலே அதிருப்தி இருக்குது அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அது எதுவுமே பிரதிபலிக்கல. எதுவுமே பிரதிபலிக்காமல் ஜேடி அவ்வளோ வெற்றி பெற்றிருக்குது. இன்னும் சொல்லப்போனால் எந்தெந்த தொகுதியெல்லாம் MY alliance, முஸ்லீம் யாதவ் அலையன்ஸ்னு சொல்லி ஆர்ஜேடியின் ஸ்ட்ராங் ஹோல்டுன்னு சொல்கிற எல்லா இடத்துலையுமே ஜேடியு இல்லை பிஜேபி ஜெயிச்சிருக்குன்றது வந்து நம்ப தகுந்தது அல்ல. தேஜஸ்வி யாதவ் ட்ரெயிலிங் இருக்காரு, பின்னடைவுன்னு இருக்காரு சில ரவுண்டில். அதெல்லாம் அங்கே சாத்தியமே கிடையாதுன்றதை ஜேடியு பாஜகக்காரங்களுக்கே தெரியும். அப்போ இது திருடப்பட்ட தேர்தல். ஆனால் இது எலெக்ஷன் கமிஷனை மட்டும் நம்ம ப்ளேம் பண்ணிட்டு போகிறதுக்கு கிடையாது. எதிரணியில் congress கட்சி என்ன பண்ணுச்சு? ஆர்ஜேடி அதால் முடிஞ்ச வரைக்கும் ஏதோ பண்ணியிருக்கு. அங்கே தேர்தலின் தன்மையே என்ன அப்படின்னா, நம்ம இங்கே திமுக அதிமுகவை பார்த்து பழகின மாதிரி அங்கே பூத் கமிட்டிலாம் எல்லா இடத்துலையும் இருக்காது. நீங்கள் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து திமுக அதிமுக காரணம் தாண்டி பொட்டியில் கை வைக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அங்கெல்லாம் அப்படி கிடையாது. அங்கே அமித்ஷா வந்து தான் பூத் கமிட்டின்ற கான்செப்டை எல்லா தொகுதிக்கும் கொண்டு போகிறாரு. இல்லைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுக்கு தேவையான தொகுதிகளில் மட்டும் ஸ்ட்ராங்காக இருப்பாங்களோ இல்லை மற்ற எல்லாம் கண்டுக்க மாட்டாங்க. இப்போ அதை வந்து அதையே வந்து கொஞ்சம் ஓவர் ஹால் பண்ணி ஆர்ஜேடி ஏதோ தட்டு தர மாதிரி ஏதோ பண்ணிருக்கு. பேர் இயக்கம்ல தேசிய கட்சியில் நீங்கள் எவ்வளோ வீரியமாக போராட்டங்கள் பண்ணியிருக்கணும். இந்த SIR விவகாரமாகட்டும் இல்லை ஓட்சோரி விவகாரமாகட்டும் எத்தனை போராட்டங்கள் பண்ணியிருக்கணும். ஒன்றும் இல்லை, ராகுல் காந்தி அவர்கள் ஓட்சோரின்னு எங்கே வந்து அம்பலப்படுத்தினார்? இங்கே மகதேவபுரா தொகுதி. பைக்கில் ஏறினீங்கன்னா ஒரு 7 மணி நேரத்தில் போயிடலாம், 6-7 மணி நேரத்தில் போயிடலாம். ஆனால் இவ்வளோ அருகாமையில் இருக்கிற ஒரு தொகுதி கூட தமிழ்நாட்டில் எத்தனை போராட்டம் நடந்தது ஓட்சோரி? ஒன்றுமே, ஒரு அடையாள போராட்டம் ஒரே ஒரு நாள் செல்வ பெருந்தகை அவர்கள் தலைமையில் நடந்தது. பீகாரில் இந்தியா கூட்டணி ஆட்சி செய்யும் மாநிலங்களில் பீகார் மக்கள் தாக்கப்படுகிறன்னு மோடி பேசுகிறார். இங்கே திமுக திமுக ஆதரவு ஊடகங்கள் யூடியூப் சேனல்கள், இல்லை இடதுசாரி கட்சிகளின் ஆதரவு யூடியூப் சேனல்கள், இடதுசாரி கட்சி தொண்டர்கள், இவர்கள்லாம் வீதியில் போய் எல்லா பீகார் மக்களையும் கண்டுபிடிச்சி, இங்கே வாழ்கிற பீகார் மக்களை கண்டுபிடிச்சி, அவங்க வந்து மார்க்கெட்டில் வேலை செய்கிறவங்க, விவசாயத்தில் வேலை பார்க்குறவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை பார்க்குறவங்க, எல்லாத்தையும் எல்லா தரப்பினரையும் கூப்பிட்டு வந்து பேட்டி எடுத்து அதை வந்து பரப்புரை செய்து அதுக்கு ஹிந்தியில் சப்டைட்டில்ஸ் போட்டு இல்லை தமிழில் சப்டைட்டில்ஸ் போட்டெல்லாம் பரப்புனாங்க. இந்த வேலை யார் பார்த்துருக்கணும்? இந்த வேலை திமுக வேலையா, இல்லை இங்கே இருக்கிற சிபிஐ சிபிஎம் இல்லை விசிகா வேலையா? விசிகாவும் திமுகவும் ஏதாவது இலக்குதா? இதனால பீகாருக்கும் இவங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. இங்கே தமிழ்நாட்டை பற்றி திட்டுறது பீகார் எலெக்ஷனுக்கு தானே, தமிழ்நாட்டு எலெக்ஷனில் இது ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. அப்படி இருக்க திமுக விசிகாலாம் இவ்வளோ வேலை பார்க்குது, நீங்கள் congress இதை எடுத்து எப்படி பரப்பிருக்கணும்? நீங்கள் வீடியோலாம் எடுத்து பரப்பணுன்றதெல்லாம் ரொம்ப பேர் மினிமம். ஏங்க இங்கேருந்து ஒரு 20 நல்லா வாழ்கிற பீகாருக்குல அங்கே கொண்டு போய் வேனில் ஏற்றி தெரு தெருவா பரப்புரை பண்ண விட வேண்டியதுதானே? நாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறோம், கேரளாவில் இருக்கிறோம், கர்நாடகாவில் இருக்கோம், அங்கே சிபிஎம் congress திமுகலாம் எங்களை வந்து சொர்க்கமாக வச்சுட்டு இருக்குதுன்னு பரப்புரை செய்ய விட வேண்டியதானே? இது எவ்வளோ பெரிய பரப்புரையாக இருந்திருக்கும். மோடியா வந்து உங்களுக்கு ஒரு களம் அமைத்து தந்திருக்கிறார், அதில் ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். ஏன்னா ஏற்கனவே பீகார் மக்கள் வந்து தமிழ் மக்களையோ இல்லை கேரளா மக்களையோ தப்பாலாம் அவங்க பார்க்கல. அவங்களுக்கு நல்லாவே தெரியும் இங்கே வந்து நிலைமை நல்லா இருக்குது, அதனால தான் சொந்தக்காரங்க இங்கே வராங்கன்னு தெரியும். அப்போ அப்படி இருக்கும்போது இன்னும் அதில் ஏறி ஆடுறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருந்தது. அதை congress நழுவு விட்டுருச்சு. இன்னைக்கு கூட பாருங்கள், பத்திரிகையாளர் சந்திப்பில் செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன பேசுகிறாருன்னா, பீகார் தேர்தலை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னும் போது, பீகார் தேர்தல் வந்து ஒரு ஜனநாயகத்துக்கான பின்னடைவு, நேரு அவர்கள் பிறந்த இந்த நன்னாளில் இந்திய மக்கள் வந்து சபதம் எடுத்துக் கொள்வார்களா ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும். மக்கள் ஏங்க காப்பாற்றணும்? காப்பாற்ற வேண்டியது நீங்க. ராகுல் காந்தி வந்து பாரத் ஜோடோ யாத்திரா போறாரு, ராகுல் காந்தி வந்து ஓட்சோரி அம்பலப்படுத்துறாரு, பாராட்டுறோம். ஆனால் அவர் என்ன இண்டிவிஜுவல் ஆக்டிவிஸ்ட்? அவர் என்ன யோகேந்திர யாதவா தீஸ்தா செத்துள்ளதா இண்டிவிஜுவலாக ஒரு ஆக்டிவிஸ்டாக இருக்கிறதுக்கு? அவரு congress பேர் இயக்கம்ன்றது தேசம் முழுக்க இருக்கிற சுதந்திரத்தையே வாங்கி தந்தேன்னு சொல்ற கட்சியை தானே வச்சுக்கிட்டு இருக்காரு. நீங்க பீகார்ல congress ஒருத்தர் பேர் சொல்லுங்களேன், தெரியாது நம்மளுக்கு. அப்போ அந்த அளவுக்கு நீங்க கட்சியை வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா, அவன் கொள்ளை அடிக்கிறான் ஓகே, அந்த கொள்ளை அடிக்கிறத அம்பலப்படுத்துற இடத்துல நீ இருக்கே, நீங்க எப்படி அம்பலப்படுத்தின, மக்கள்கிட்ட எப்படி எடுத்துட்டு போன? எதுவுமே கிடையாது. இன்னைக்கு வந்து பீகாருங்கிறது அவ்வளோ ஒரு பயங்கரமான அரசியல்களை பார்த்தது, மண்டல் பாலிடிக்ஸில் ஒரு முக்கியமான மாநிலம். அத்வானி எங்கெங்கேயோ யாத்திரை போயும் பீகாருக்குள்ள நுழைய முடியாத ஒரு மாநிலமாக இருந்தவ, அப்படி ஒரு போராட்ட களமான மாநிலத்தில் 65 லட்சம் பேரை வாக்குப்பட்டியிலேருந்து நீக்கிவிட்டாங்கன்றது சலசலப்பே இல்லாத மாநிலமாக வச்சிருக்கிறீங்களா congress. அப்போ இது வந்து ஒரு 60% எலெக்ஷன் கமிஷன் அப்படின்னா மிச்ச 40% நம்ம என்ன பண்ணோம் அப்படிங்கிற எந்த ஆய்வும் இல்லாமல் அதுலேருந்து எந்த திருந்தும் திருந்தாம, ஏன்னா நீங்கள் வந்து இது முதல் தடவை கிடையாது. மகாராஷ்டிராவில் இதை விட பெரிய அடி உங்களுக்கு விழுந்துச்சு, ஹரியானாவில் விழுந்துச்சு. ஹரியானாலாம் வந்து அவங்க ஏற்கனவே அத்தனை முறை ஆட்சி பண்ணிட்டு ஹரியானாவில் வந்து சந்தி சிரிக்கிற மாதிரி ஆட்சி. மகாராஷ்டிராவில் நீங்கள் இப்படி திருப்புறீங்க அப்படி திருப்புறீங்க, எந்த ஆட்சிக்கு வந்தாலும் அங்கே தொழில்மயமாக இருக்குது, அது ஒரு செழிப்பாக இருக்குது மகாராஷ்டிரா. ஹரியானாவில் அப்படிலாம் கிடையாது. பிஜேபி மீது மக்கள் அவ்வளோ அதிருப்தியில் இருந்தாங்க. அங்கே கௌரக்ஷா கலவரம் அவ்வளோ இருந்துச்சு. தட்டில் தூக்கி கொடுத்தாலும் அந்த தட்டை கீழே போடுவோன்ற மாதிரி ஹரியானாவில் பண்ணிட்டு நீங்கள் பீகார் வரும்போது திருந்தலை அப்படின்னா என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு வந்து தேர்தல் முடிவுகள் வருது, ராகுல் காந்தி எங்கே இருக்காரு?
அவர் ஏதோ யூரோப்பில் இருக்காராம், பிரியங்கா காந்தி நியூயார்க்கில் இருக்காங்களாம். இப்போ இப்படி இருந்தால் அப்புறம் வந்து எந்த பாஜக இன்னும் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க? பாஜக வந்து அவனே மைக்கை பிடிச்சி ஆமாம் நாங்கள் தான் மக்களை கொன்று குவிக்கிறோம், ஆமாம் நாங்கள் 2 லட்சம் கோடி வந்து ஆட்டையை போட்டோம்னா அவனே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்கணுமா? அப்போ கூட நீங்கள் வந்து அதில் கோபமடைந்த மக்களை வந்து அவங்க பூத்துக்கு வராங்களான்னு என்ஷூர் பண்ண மாட்டீங்களாட்டுருக்க. அப்போ இதுதான் இன்றைக்கான தேர்தல் முடிவுக்கான 2 காரணங்கள் நம்ம பிரதானமாக பார்க்க முடியுது.
இப்போ பீகார் தேர்தல் இந்த வெற்றி, பாஜக வந்து ஏற்கனவே இந்த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கூட்டணி பிரச்சனைகள், குழப்பங்கள் இதெல்லாம் வந்து இந்த பீகார் தேர்தலுக்கு அப்புறம் நாங்கள் இந்த கவனத்தை திருப்புவோம் அப்படின்லாம் இந்த கூட்டணி கட்சிகளுக்குள்ள தகவல் சொல்லிட்டு இருந்தது. இப்போ என்ன நடக்கும்? ஏன்னா பீகார் ஒரு பெரிய வெற்றியை கொடுத்துருக்குது. அடுத்து தமிழ்நாட்டு தேர்தல், இங்கே இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள், உள் கட்சி பிரச்சனை, குழப்பம் இதெல்லாம் ஒரு தீர்வு ஏற்படுத்தி தமிழ்நாட்டில் ஒரு பீகாரை போன்ற ஒரு வெற்றியை பெறுவதற்கு பாஜக தான் ஒரு பெரிய திட்டத்தை வகுக்குமா?
இல்லை, இங்கே வந்து இப்போ பார்த்துட்டு வந்து congress வந்து கம்முன்னு கொடுக்குற சீட்டை வாங்கிட்டு போகணும் அப்படின்னு தான் இருக்கணும். ஏன்னா இதுக்கப்புறமும் நீங்கள் வந்து நீங்கள் தார்மீக உரிமை எதுவுமே கிடையாது உங்களுக்கு. எல்லா இடத்துலையும் கோட்டை விடுறீங்க.
நீங்கள் கொடுக்குற சீட்டை வாங்கணும்னு சொல்கிறீங்க. ஏற்கனவே காங்கிரஸ்குள்ளே இருக்கக்கூடிய சில பேர் வந்து vijay கூட கூட்டணி வைக்கணும், 3 மாநிலங்களில் வந்து நம்ம வெற்றி பெறலாம், கேரளா, தமிழ்நாடு, புதுச்சேரி, ஆட்சி அமைத்து விடலாம் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ ஆட்சி அமைத்து விடக்கூடிய இடத்துலையும் ஆட்சியில் பங்கு என்ற நிலையிலையும் வந்து இன்றைக்கி congress இருக்குது. அப்படி இருக்கும்போது திமுக கிட்ட கடந்த முறை கொடுத்த சீட்டையே வாங்கிட்டு போகிறதுக்கு தயாராக இருப்பாங்களா?
அதாவது annamalai க்கு மீம்ஸ் போடுவானுங்க இந்த விவரம் அறியாத பசங்க. டேய், கர்நாடகா தமிழ்நாடு 2 ஸ்டேட்டுக்கும் சிஎம்மாக இருக்கலாமாடா, சட்டத்தில் அதுக்கு இடம் இருக்கான்னு. அந்த மாதிரி vijay யை கூட சேர்த்துக்கிட்டா 3 ஸ்டேட்டில் ஜெயிக்கலாம் அப்படின்னு சினிமா ஃபேன்ஸ் நினைக்கலாம். கேரளா vijay ஃபேன்ஸ் கிளப் அப்படின்னு ஒன்று இருக்கும், அவங்க நினைக்கலாம். congress வந்து எவ்வளோ பாரம்பரியம் மிக்க கட்சி அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் முதல்ல vijay யை நம்பி இருக்கிறீங்கன்னு சொல்கிறதே ஒரு பெரிய அவமானம். அதையும் தாண்டி அவங்களோட கூட சேர்ந்துக்கிட்டால் 3 ஸ்டேட்டு, திமுகவோட சேர்ந்துக்கிட்டால் 1 ஸ்டேட்டு அப்படின்னு கணக்கு போட்டால் அதை விட பெரிய முட்டாள்தனம் இருக்க முடியாது. முதல்ல இது congress இல் அதிகாரப்பூர்வமாக இருக்கிறவங்க யாரும் இப்படி யோசிக்கிறாங்களான்னு தெரில. திருச்சி வேலுச்சாமி மாதிரி ஒருத்தர் பேசுவார், அவருக்கும் congress உக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறி. அதை தவிர்த்து congress இல் வந்து இதை பேசுபவர்கள் எல்லாம் அவர்கள் நலனுக்காக பேசுகிறாங்களோ இல்லையா, கட்சி நலனுக்கோ, நாட்டு நலனா ரொம்ப பெருசு, கட்சி நலனுக்காகவே பேசலாம் தான் அர்த்தம். சார், மக்கள் வந்து அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனைகள் நீங்கள் கண்டுக்க மாட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த சீட்டு தரணும்? நீங்கள் கண்டுக்கணுங்க, நான் வந்து எம்எல் அமைப்பில் இருக்க மாதிரி நீங்கள் வந்து போராடி ஜெயிலுக்கு போங்க அப்படின்லாம் சொல்லலை. கண்டினியூஸாக மக்கள் ஒன்றும் இல்லை, 2019 நாங்கள் மத்திய பிரதேசில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வேலை பார்க்குறாங்க, நாங்கள் வந்து இங்கேருந்து கோஆர்டினேட் பண்ணுறோம் பெங்களூர்லேருந்து. அப்போது நியாய ஸ்கீம்னு சொல்லிட்டு தான் வந்து congress ஓட முக்கிய தேர்தல் வாக்குறுதி. நியாய ஸ்கீம்ன்றது வருஷத்துக்கு 72,000 30 கோடி பேருக்கு தரப்போகிறோம். அந்த 30% பாட்டம் 30% இருக்க குடும்பம் எல்லாத்துக்கும் 72,000 தரப்போகிறோம். அங்கே நம்ம வந்து கேட்குறோம், சர்வே எடுக்கிறோம், இன்டர்வியூஸ் பண்ணுறோம் மக்கள்கிட்ட.
அவங்களுக்கு அப்படி ஒரு வாக்குறுதி கொடுத்ததே தெரில மத்திய பிரதேசில். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், பிஎம் கிசான் யோஜனான்னு 6000 ரூபா தான் தராரு வருஷத்துக்கு. அந்த 6000 ரூபா எங்கே இருக்குது? 72,000 எங்கே இருக்குது? ஏன்னா மத்திய பிரதேஷ் போன்ற மாநிலங்கள்லாம் இன்னும் விவசாயத்தை நம்பி தான் இருக்குது. 6000 ரூபா 72,000 அப்படிங்கிறது அப்படியே ஜம்ப், 12 மடங்கு ஜம்ப். இதை வந்து மக்கள் நிஜமாலுமே இது தெரிஞ்சிருந்தா காங்கிரஸுக்கு ஓட்டு போட்டிருக்கலாம் கூட. ஆனால் அவங்கள்ட்ட சொல்கிற நியாய ஸ்கீம்னா நியாயம்னா என்னன்னு கேட்குறாங்க தேர்தலுக்கு கொஞ்சம் முன்னாடி. ஏங்க congress சொல்லியிருக்கீங்களேன்னா அவங்க கேட்குறாங்க, தம்பி நாங்கள் காங்கிரஸ்காரனை பார்த்து ஒரு 11-12 வருஷம் ஆகிப்போச்சு. இந்த பிஜேபிக்காரனை 3 நாளுக்கு முன்னாடி கூட இந்த தெருவில் பார்த்தேன். அவங்களுக்கு என்னென்ன நீ என்ன வேணாலும் அறிவிச்சிட்டு போ, என்ன வேணாலும் உத்தமமாக பேசு, நீ ரகுராம் ராஜன் போன்ற பொருளியல் நிபுணர்களை இறக்கு, சயின்டிஸ்டுகள்லாம் கூட வச்சுக்கோ, நீ எனக்கு இல்லையேப்பா, என் கண்ணிலே படலையே. இந்த ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, the known devil is much better than the unknown ஏஞ்சல்னு. நீ தேவதையாகவே இரு, ஆனால் எனக்கு தெரியல, நீ அவன் பிசாசாக கூட இருக்கட்டும், ஆனால் அவன் என் கூடவே இருக்கான். அப்போ பாஜகவுக்கும் காங்கிரஸுக்கும் இவ்வளோ இடைவெளி இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் vijay கூட சேருங்க. vijay கூட சேர்ந்துக்கிட்டால் நான் என்னங்கிறேன், நல்லதுங்கிறேன். போய் சேர்ந்து சீக்கிரம் அழிச்சு விட்டீங்க அப்படின்னா, உங்கள் congress கட்சியை அழிச்சு விட்டீங்கன்னா, நீங்கள் மிச்ச சொச்சம் உங்கள் congress கட்சியில் பயங்கரமாக வேலை பார்க்குறவங்க யாராவது வேறு வேறு கட்சிகளை வந்து சேர்ந்தாவது சிறப்பாக செயல்படலாம். ஏன்னா அங்கே சிறப்பாக செயல்படுபவர்களுக்கு congress கட்சின்றது ஒரு டெட் வெயிட்டாக தான் இருக்குது. இப்போ ராகுல் காந்தி சிறப்பாக தானே செயல்படுறாரு. அவர் வந்து பாரத் ஜோடோ யாத்திரான்னு போகிறாரு. எந்த congress தலைவரும் இப்படி வந்து மக்களோட ஒன்றி இணைஞ்சு, அதுவும் இளமையாக இருக்கும்போதே அவரால் புஷ்அப் எடுக்க முடியுது, மாரத்தான் ஓட முடியுது, ஜூடோலாம் பண்ண முடியுது, இதையும் செய்து கொண்டு அவர் எளிய மனிதர்களோட பழகவும் முடியுது அப்படின்ட்டு congress தலைவர்களை நம்ம பார்த்து ரொம்ப வருஷம் இருக்கும். இல்லை வந்து சுதந்திர இந்தியாவில் பார்க்குறதே அரிதாக இருந்திருக்கும். அப்படி ஒரு தலைவர் அங்கே இது பண்ணிருக்காரு. இப்போ congress கட்சின்றது ராகுல் காந்திக்கு டெட் வெயிட்டா இல்லை வந்து congress கட்சி அவரை உந்தி தள்ளுதுன்னா டெட் வெயிட்டாக தான் இருக்குது. அப்போ அதே போல தான் நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் இந்த மாதிரியான யோசிக்கிறது, மக்கள் வந்து சபதம் ஏற்றுக்கணுங்கிறது, எங்களுக்கு அதிக சீட்டு தரணும் அப்படிங்கிறதெல்லாம் congress கட்சிக்கே அழிவு பாதையை தேடிக்கொள்வது. ஏன்னா நீங்கள் இதற்கு முன்னாடி congress தோத்தது வேற. இந்த 2016-17 காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 மாநிலங்கள் வந்து பாஜக வந்து ஆக்கிரமிச்சிருச்சு. மெஜாரிட்டி ஆஃப் the இடத்துல அவங்க சீட்டு ஜெயிச்சிருக்கவே மாட்டாங்க. ஆனால் கவர்னரை கைக்குள்ளே போட்டு ஆட்சியை கவிழ்த்து கட்சியை உடச்சி ஆட்சிக்கு வந்திருப்பாங்க. அப்படி தோத்துருந்தா கூட பரவாயில்ல. இப்போ நீங்கள் வந்து இந்த வருஷம் தோக்கிறது எல்லாமே என்ன அப்படின்னா ஹெவி ஆன்டி இன்கம்பன்சி, மக்கள் அதிருப்தி இருந்தும் அறுவடை செய்ய முடியாமல் தோர்த்து தலைகுனிந்து நிற்கிறீங்க. ஏங்க எல்ஜேபி ராம்விலாஸ் பாஸ்வான் பையன் நடத்துகிறார் கட்சி, போன முறை ஒரு சீட்டு ஜெயிச்சிருக்கு. இந்த முறை அது வந்து 20 சீட்டுக்கும் மேலே போகுது.
நீங்கள் 10 சீட்டு கூட ஜெயிக்க முடியாமல் இருக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து அவர் சிறந்த அரசியல்வாதி, நீங்கள் மட்டமான அரசியல்வாதின்னு இல்லை, அது மோசடி நடக்குதோ இல்லை வேறு விதமாக அவங்க ஜெயிக்கிறாங்களோ அது என்னன்னு மக்கள்கிட்ட அம்பலமாவது படுத்தணும்ல. சின்ன பையன் நம்மளை வந்து இந்த அடி அடிக்கிறான்டா அப்படிங்கிற புத்தியாக வேணும்ல. அதுவே இல்லாமல் அவர்கள் இன்னுமே பாருங்களேன், அந்த நாங்கள் வந்து இதை இப்போ மறுபரிசீலனை செய்வோம், தவறு எங்கே நினச்சி அப்படிலாம் யோசிக்கிறதே கிடையாது. அந்த போக்கே இல்லைன்னும் போது நீங்கள் vijay கூட சேருவது தான் வந்து மிக தெளிவான முடிவாக இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.
இப்போ பீகார் தேர்தலை எப்படி உற்று நோக்குகிறோன்னு annamalai கோவையில் நேற்று செய்தியாளர்கிட்ட பேசும்போது சொல்லியிருந்தார். இப்போ annamalai பார்வை வந்து என்னென்னா, பிரசாந்த் கிஷோர் பீகாரில் வெற்றி தோல்வியெல்லாம் தாண்டி அவர் பெறக்கூடிய கணிசமான வாக்கு சதவீதம் அது 20% இருந்தால் அதை நம்ம எப்படி கவனிக்கணும்? ஒருவேளை அதுக்கும் குறைவாக இருந்தால் எந்த கட்சி வெற்றிக்கு அவர் உதவி இருக்கிறார் அப்படின்ற பார்வை இருக்குது. புதிதாக வந்த கட்சியை நம்ம அப்படி தான் பார்க்கணும்னு கிட்டத்தட்ட vijay கட்சியை வைத்து தான் அவர் தமிழ்நாட்டில் அப்படி தான் கணிக்கணும், பீகார் தேர்தலை எப்படி பார்க்கணும் அப்படின்றதுக்காக சொல்கிறார். இப்போ அந்த இடத்துல தான் vijay இருக்கிறாரா? பிரசாந்த் கிஷோர் இடத்தில் vijay அப்படின்னு நம்ம பார்க்குறதா, இல்லை அதை விட வாக்குகள் அதிகம் பெறுவார் அப்படின்றதா?
பிரசாந்த் கிஷோர் எப்படி பேசுவார்னு உங்களுக்கு தெரியும், எவ்வளோ கட்சிகள்கிட்ட வேலையை பார்த்துருக்கிறாரு, என்னென்ன வேலையெல்லாம் பார்த்துருக்காருன்னு உங்களுக்கு தெரியும், யூஎன்லாம் வேலை பார்த்துருக்காரு. அதை தாண்டி இவ்வளவும் இருந்தும் இவ்வளவும் இருக்கிற ஒரு நபர் என்ன பண்ணியிருக்கலாம், நான் வந்து தேர்தல் வியூக வகுப்பாளர் மாதிரி நான் ஒரு வேலையை பார்க்குறேன், நீங்களாம் இறங்கி வேலையை பாருங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அக்டோபர் 2, 2022 அந்த தேதியிலிருந்து நான் நேரடியாக பார்த்துருக்கேன். அன்றிலிருந்து அக்டோபர் 2, 2024 வரை 2 வருடங்கள் ஒவ்வொரு பஞ்சாயத்தும் நடைபயணம் போனார். எப்படி போவார்னா, ஒரு நாளைக்கு 15லேருந்து 20 கிலோமீட்டர் நடப்பார். வழியில் இருக்கிற மக்கள் எல்லாத்தையும் சந்திப்பார். ஒரு 100 செக் பாயிண்ட் இருக்கும், 80லேருந்து 100 செக் பாயிண்ட் இருக்கும். ஒரு 50 செக் பாயிண்டில் மாலை போடுவாங்க. ஒரு 15 செக் பாயிண்டில் வந்து மறைந்த தலைவர்களுக்கோ இல்லை வந்து அந்த ஊரில் வந்து தியாகம் செய்த சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கோ மாலை செலுத்துவது, ஸ்போர்ட்ஸ் மேனை கை கொடுக்குவது, ஒரு 15 இடத்துல பேசுவார். ஒரே நாளில் நடப்பார். அந்த நடைப்பயணம் முடிகிற இடத்துல டென்ட் போட்டு தூங்கிடுவார். அந்த 2 வருட காலம் அவர் எடுத்துக்கிட்டதுன்னா, நடுவில் வந்து இந்த டெல்லிக்கு வந்துட்டு போனது அதெல்லாம் விட்டுலாம். ஆனால் ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு கார் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது, வெறும் நடந்தே செல்ல வேண்டும். அந்த மனுஷன் வந்து அப்படி நடந்து முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா, அந்த 20 கிலோமீட்டர் நடந்து முடிச்சு பேசும்போது வெறும் கரகரன்னு ஒரு விடிவி கணேஷ் வாய்ஸில் பேசுவார். ஏன்னா தொண்டை போயிருக்கும், கால்லாம் கொப்பளிச்சிருக்கும். இவ்வளோ 2 வருஷம் இவ்வளோ உழைப்பு போட்டு 3 சீட்டா 4 சீட்டா அப்படிங்கிற மாதிரி ஊசலாடிக்கிட்டு இருக்கு. அதை விஜயோட உழைப்போட கம்பேர் பண்ணுங்க, கிட்ட கூட கிடையாது. அப்போ இதையும் அதையும் கம்பேர் பண்ணுறதுக்கு கிடையாது. ஏன் கம்பேர் பண்ணுறாருன்னா, annamalai வந்து முதல்லேருந்தே விஜய்க்கு ஃபேவரபுளாக இருக்கிறாரு, மிச்சவங்க ஃபேவரபுளாக இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா vijay வெளியே இருந்து ஆதரவு தெரிவிப்பது தான் இவர்களுக்கு நல்லது. ஏன்னா உள்ளே வந்துட்டால் vijay அம்பலப்பட்டு போயிடுவார். அவருக்கு இருக்கிற கோர் பேஸ்லேயே அடி வாங்கிறோம். அதிமுக vijay சேர்ந்துட்டா அதிமுக குஷி. ஏன்னா அதான் கரடி துரத்துனா கரடியோட வேகமாக ஓடுறத விட பக்கத்தில் இருக்கவங்க கூட வேகமாக ஓடுறது தான் பெஸ்ட் அப்படின்ற மாதிரி தவெகவை காவு கொடுத்து அதிமுக தப்பிச்சுக்கும் பிஜேபி இருந்து. அப்படி தான் பார்க்குறோம். ஸோ இதுக்கு தான் annamalai அடி போடுறாரு ஒழிய, இல்லை பிகே மாதிரி ஒரு கட்சியில் இவர் போய் சேர்ந்தாலும் சேரலாம், இதுக்கு தான் அடி போடுறாரு ஒழிய இதுலேருந்து ஒரு பாடம் கற்பிப்பது இல்லை இதை நம்ம உத்து நோக்கணும் அப்சர்வ் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. ஏங்க நான் எலெக்ஷனே திருவிட்டாங்கன்றேன், அதில் வச்சுட்டு என்னத்தை பெருசாக அப்சர்வ் பண்ணுறது? எதை அப்சர்வ் பண்ணால் இந்த எலெக்ஷன் திருட்டுலையும் பிரசாந்த் கிஷோரோட சில தொகுதிகள் பார்க்குறேன். இப்போ வந்து சிக்டான்ற ஒரு தொகுதி இருக்குது, அது வந்து வெஸ்ட் சம்பாரனில் ஒரு தொகுதி. அந்த தொகுதியில் வந்து சிபிஎம்எல் ஜெயிக்கிற தொகுதி, பீரேந்திர பிரசாத் குப்தான் ஜெயிக்கிறார். அவர் வந்து போன முறை டைட்டில் தான் ஜெயிச்சார், ஓவர்வெல்மிங்காக ஜெயிக்கல. ஏன்னா அவருக்கு எதிராக நின்னவர் வந்து ஜேடிஒயை சேர்ந்த ஒரு இஸ்லாமியர், குர்ஷித் அகமதுன்னு நினைக்கிறேன் அவர் பேர். இவங்க ரெண்டு பேருக்கு தான் டைட் போட்டி. அங்கே மக்கள் ஆதரவு கடைசி 5 வருஷத்தில் எம்எல்க்கான ஆதரவு பெரியதாக இருக்குது அங்கே. ஏன்னா இபிசி எஸ்சி மக்களுக்காக போராடக்கூடிய ஒரே கட்சி அந்த இடத்துல அந்த கட்சியாக தான் இருக்குது அப்படின்றது. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா இந்த தேர்தலில் அவர் 3வது இடத்துல இருக்கிறாரு. இவருக்கு எதிராக போன முறை ஜேடியூலேருந்து போட்டி போட்டவர் இண்டிபெண்டாக போட்டி போடுறாரு. பிஜேபி முதல் இடத்துல வருது, அங்கே ஜன்சுராஜ் பார்ட்டியும் போட்டி இருக்குது. இப்போ இந்த மாதிரி தொகுதிகளை தான் நம்ம உற்று நோக்கி இங்கே என்ன ஃபினாமினன் உருவாகி இருக்குது அப்படிங்கிறத ஆராயணும் மொழிய ஓவரால் ட்ரெண்டில் வாக்கே நீங்கள் வந்து 1 கோடி பேரை வெளியே வச்சுட்டு அதுக்கப்புறம் தில்லுமுல்லாம் பண்ணிட்டீங்கன்னும் போது இந்த பர்சன்டேஜை வச்சு பெரிய சமூகவியல் ஆராய்ச்சி பண்ணுறதுக்கெலாம் ஒன்றும் கிடையாது. அவர் வந்து ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறது எல்லாமே அவர் பிஸ்னஸை பூர்த்தி செய்து கொள்ள தான் அப்படின்றதுனால அதை அப்படி தான் நம்ம கன்சிடர் பண்ணணும்னு வச்சுக்கலாம்.
நன்றி தோழர்.
நன்றி.